E T Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குற சீரீஸ் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ். அதுக்கு முன்னாடி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக வந்து மியூச்சுவல் ஃபண்டுடைய பேசிக்ஸ். பேசிக்ஸ்னால் என்ன சொல்லுவேன்னா இந்த கேஒய்சின்னு சொல்லுவேன். அந்த KYC வந்து நீங்கள் கொஞ்சம் ப்ராப்பராக பண்ணி வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். KYC அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதோட பேர் வந்து நோ your customer. நீங்கள் பண்ண வேண்டியதில் ஒரு நாலஞ்சு விஷயம் ஒழுங்காக பண்ணி வச்சிட்டிங்கன்னா உங்களோட லைஃப் வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட் பேர் வந்து பார்த்தீங்கன்னா கேம்ஸ் கேஆர்ஏன்னு சொல்லுவோம். அதை ஸ்பெல் பண்ணுறேன், சிஏஎம்எஸ் கேஆர்ஏ, கேம்ஸ் கேஆர்ஏன்னு சொல்லுவோம். நீங்கள் அந்த கேம்ஸ் கேஆர்ஏல உள்ளே போயிட்டு உங்களுடைய பேன் நம்பரை நீங்கள் என்டர் பண்ணிங்க. பேன் நம்பர்னால் பர்மனெண்ட் அக்கௌண்ட் நம்பர். அந்த நம்பரை என்டர் பண்ணி நீங்கள் செக் பண்ணிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களோட நேமு நேம் கரெக்டாக இருக்கா நீங்கள் ஸ்பெல் பண்ணி பார்க்கலாம். ஆனால் அந்த நேமில் பார்த்தீங்கன்னா எக்ஸ் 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 எக்ஸ்ன்னு இருக்கும். ஏன்னா அதை வந்து டிஸ்பிளே பண்ண மாட்டாங்க. என்றைக்கு ரெஜிஸ்டர் ஆயிருக்கு, யார்கிட்ட ரெஜிஸ்டர் ஆயிருக்கு, அதை நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. இப்போ நாங்கள் பார்க்குற கேஸ்லாம் பார்த்தீங்கன்னாக்க உங்களுடைய பேர் வந்து பேன் கார்டு பற்றி பார்த்தீங்கன்னா சதீஷ்குமார் அப்படின்னு இருக்கு. அது கே சதீஷ்குமார் அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கலாம். அதே மாதிரி ஆனால் உங்களுடைய பாஸ்போர்ட் பார்த்தீங்கன்னா என்ன இருக்கும்னா குமாரமங்கலம் சதீஷ்குமார்னு இருக்கும். அந்த கேங்கிறது வந்து குமாரமங்கலம், அந்த ஊர் பேர்னு வச்சுக்கோங்களேன், குமாரமங்கலம் சதீஷ்குமார்னு இருக்குது. ஸோ அப்போ என்ன ஆயிடுதுன்னா பேன் கார்டில் ஒரு நேம் இருக்குது, இந்த கேம்ஸ் கேஆர்ஏல ஒரு நேம் இருக்குது. நாளைக்கு நீங்கள் புதுசாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இந்த ரெண்டு நேமும் வந்து மேட்ச் ஆகாது. ஏன்னா பேன் கார்டில் உங்களோட இனிஷியல் எக்ஸ்பேண்ட் ஆகிருக்கு, கேஒய்சியில் எக்ஸ்பேண்ட் ஆகலை. இந்த மாதிரி இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக உங்களுடைய கேஒய்சியை நீங்கள் இன்னொரு தடவை கண்டிப்பாக பண்ணணும். ரெண்டாவது விதமான ப்ராப்ளம் வரக்கூடிய இது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் KYC பண்ணும்போது என்ன பண்ணியிருப்பீங்கன்னா ஒரு பேன் கார்டு பேன் கார்டை கொடுத்துட்டு அதோட நீங்கள் என்ன பண்ணியிருப்பீங்கன்னா ஒரு டிரைவிங் லைசன்ஸை கொடுத்துருப்பீங்க. அப்படி இல்லைன்னா பாஸ்போர்ட்டை கொடுத்துருப்பீங்க. இந்த ஜென்ரலாக டிரைவிங் லைசன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு thirty five years forty five years வரைக்கும் தான் அந்த எக்ஸ்பைரி இருக்கும். ஃபார்ட்டி ஃபைவ்க்கு அப்புறம் எவ்ரி டென் இயர்ஸ் வந்து அது எக்ஸ்பைரி ஆகிட்டே இருக்கும். அதே மாதிரி பாஸ்போர்ட் எக்ஸ்பைரி டேட் பார்த்தீங்கன்னா எவ்ரி டென் இயர்ஸ் இருக்கும். ஸோ நீங்கள் ஒரு KYC வந்து either with driving licence or with PAN card with passport இது மட்டும் பண்ணிட்டீங்கன்னா அது வந்து என்ன ஆகும்னா நீங்கள் அந்த டேட் வரைக்கும் தான் உங்களால் டிரான்சாக்ட் பண்ண முடியும். இதெல்லாம் நான் எப்படி சார் செக் பண்ணுறது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கேம்ஸ் கேஆர்ஏ மாதிரி இன்னொரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட் வந்து பார்த்தீங்கன்னா சிவிஎல் கேஆர்ஏன்னு சொல்லுவோம், சிவிஎல் கேஆர்ஏன்னு சொல்லுவோம். அந்த சிவிஎல் கேஆர்ஏலையும் போயிட்டு நீங்கள் இந்த பேன் நம்பரை என்டர் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மூணு இமேஜ் கொடுக்கும். அந்த இமேஜில் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி ப்ராப்பராக செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா it will allow you to check the status. இதில் போனீங்கன்னா ரைட் ஹேண்ட் சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு இம்பார்ட்டன்ட் காலம் இருக்கும். அட்ரஸ் ப்ரூஃப்க்கு என்ன கொடுத்துருக்கீங்க, ஐடி ப்ரூஃப்க்கு என்ன கொடுத்துருக்கீங்கன்னு சொல்லி சொல்லுவோம். இந்த அட்ரஸ் ப்ரூஃப்லேயும் ஐடி ப்ரூஃப்லேயும் ஓட்டர் கார்டு இல்லைனா ஆதார், ஓட்டர் கார்டு இல்லைனா ஆதார், இது ரெண்டும் இருந்ததுன்னா நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. ஏன்னா ஆதார் கார்டு பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு எக்ஸ்பைரி டேட் வரது கிடையாது. அதே மாதிரி ஓட்டர் கார்டு கொடுத்துருந்தீங்கன்னா அதுக்கும் எக்ஸ்பைரி வரது கிடையாது. வேறஸ் நீங்கள் ஒரு டிரைவிங் லைசன்ஸ் கொடுத்துருக்கீங்க இல்லைனா ஒரு பாஸ்போர்ட் கொடுத்துருக்கீங்கன்னா எவ்ரி ten years or every eight years or whatever நீங்கள் அதை கரெக்டாக பார்த்து திருப்பி திருப்பி இன்னொரு KYC பண்ணணும். சார் நான் தான் ஒரு என்ஆர்ஐ ஆகிட்டேன் சார், நான் வந்து யூஎஸில் இருக்கேன், நான் யூஎஸ் டிரைவிங் லைசன்ஸ் கொடுத்துருக்கேன்னா அந்த யூஎஸ் டிரைவிங் லைசன்ஸில் என்ன எக்ஸ்பைரி டேட் கொடுத்துருக்கீங்களோ அது வரைக்கும் தான் உங்களால் இன்வெஸ்ட் பண்ண முடியும். இல்லை சார் நான் வந்து கனடாவில் இருக்கேன், எனக்கு வந்து கனடாவோட பாஸ்போர்ட் நான் வந்து கொடுத்துருக்கேன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த கனடாவுடைய பாஸ்போர்ட் எக்ஸ்பைரி டேட் ரொம்ப இம்பார்ட்டன்ட். அந்த டேட் வரைக்கும் தான் உங்களால் மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ண முடியும். அது முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா ரீகேஒய்சின்னு சொல்லுவோம். சரி சார், இந்த ரீகேஒய்சிக்கு நான் நிறைய பணம் கொடுக்கணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் பணம் கொடுக்க வேண்டாம். இதை வந்து நீங்கள் ரெண்டு விஷயம் ரெண்டு விதத்தில் பண்ணலாம். ஒரு விதத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நீங்கள் ஏற்கனவே மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருப்பீங்க, அதில் ஏற்கனவே ஒரு ஃபோலியோ நம்பர் இருக்கும். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நான் வந்து ஐசிஐசிஐயில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கேன், ஐசிஐசிஐயில் என்கிட்ட ஒரு எக்ஸிஸ்டிங் ஃபோலியோ நம்பர் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா கேம்ஸ் ஃபார்மை நான் டவுன்லோட் பண்ணிவிட்டு அந்த ஃபார்மில் ஒரு ஃபோட்டோ ஒன்று ஓட்டிட்டு நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, நான் ஒரு இந்தியன் சிட்டி இந்தியன் சிட்டிசனாக இருந்தேன்னா என்ன பண்ணுவேன்னா ஒரு ஆதார் கார்டை வந்து ஒரு காப்பி எடுத்து வச்சுட்டு அதே மாதிரி ஒரு பேன் கார்டு காப்பி எடுத்து வச்சுக்கிட்டு என்னோட எக்ஸிஸ்டிங் ஃபோலியோ நம்பர் எழுதி அதை கொண்டு போய் ஐசிஐசிஐலையோ கேம்ஸ்லேயோ கொடுத்து அதை வந்து அப்டேட் பண்ணிப்பேன். இது அப்டேட் பண்ணுறதுக்கு டைம் பார்த்தீங்கன்னா ஒரு ten business days to fifteen business டேஸ்க்குள்ளே எல்லாமே ப்ராப்பராக முடியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. அதை விட ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் வந்து நான் என்ன சொல்லுவேன்னாக்க, உங்களுடைய name as per passport, name as per PAN card, name as per Aadhaar card, பேங்க்கில் வந்து உங்களுடைய செக் லீஃபில் உங்கள் நேமை பிரிண்ட் பண்ணுங்கள். இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன எக்ஸாம்பிள், இந்த குமாரமங்கலம் சதீஷ்குமார் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்தேன். அப்படின்னா என்ன அர்த்தம்னா எல்லா இடத்துலையும் இதே மாதிரி ஒரு எக்ஸ்பேண்டட் இனிஷியல்ஸோட, அதாவது ஆதார் கார்ட்லேயும் ஒரு எக்ஸ்பேண்டட் இனிஷியல், அதே மாதிரி பேன் கார்ட்லேயும் ஒரு எக்ஸ்பேண்டட் இனிஷியல், பாஸ்போர்ட்டில் ஏற்கனவே உங்களுக்கு எக்ஸ்பேண்டட் இனிஷியலோட வந்திருக்கும், அதே மாதிரி செக் லீஃப்லேயும் வந்து நீங்கள் ஒரு எக்ஸ்பேண்டட் இனிஷியல், இந்த மாதிரி நீங்கள் பண்ணிவிட்டு ஒரு ரீகேஒய்சி ஆதார் கார்டை பேஸ் பண்ணி நீங்கள் பண்ணிட்டீங்க அப்படின்னீங்கன்னா you are completely safe. ஏன்னா இது என்ன ஆக போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னாக்கா, இந்தியாவில் வந்து they want ensure that the பணம் வந்து இப்போ பாலாஜி அப்படின்னு ஒரு பேர் எடுத்தீங்கன்னா நிறைய பேர் பாலாஜி இருக்காங்க. அதே மாதிரி ஜோசப் அப்படின்னு நீங்கள் ஒரு பேர் எடுத்தீங்கன்னா ஜோசப் அப்படிங்கிறத வந்து பேர் பார்த்தீங்கன்னா அது ஒரு ரொம்ப காமனான நேமாக இருக்குது. அதே மாதிரி இப்ராஹிம் அப்படின்னீங்கன்னா அந்த நேமும் ரொம்ப காமனாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு காமன் நேம்ஸ் வச்சுருந்தா என்ன ஆயிடுதுன்னா உங்கள் பணத்தை இன்னொருத்தருக்கு போய் கிரெடிட் ஆகாமல் இருக்கிறதுக்காக தான் இவ்வளவு செக்ஸ் அண்ட் பேலன்சஸ் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அண்ட் இது வந்து ஒரு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு சேஞ்சு. இதை பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நான் சொன்ன மாதிரி இந்த ரெண்டு வெப்சைட் கேம்ஸ் கேஆர்ஏவாக இருக்கட்டும், இல்லைனா சேவி சிவிஎல் கேஆர்ஏல போய் நீங்கள் பண்ணலாம். சார் இதுக்கெல்லாம் உங்களால் ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு யார் மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரோ நீங்கள் அவர் வழியாக போய் நீங்கள் அவருடைய ஹெல்ப் கேட்டிங்கன்னா அவர் கம் கம்ப்ளீட்டாக பண்ணி கொடுத்துருவார். அது வந்து ஒன்று. அப்படி இல்லை நீங்களே தான் பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா சென்னையில் இருந்தீங்கன்னா கோடம்பாக்கத்தில் நிறைய ஆஃபீஸ் இருக்குது, அந்த ஆஃபீஸில் போய் நீங்களே போய் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா ஒரு mutual fund ஆஃபீஸ்லேயே கூட நீங்கள் போய் கேட்டுட்டு அதை எப்படி சேஞ்ச் பண்ணணும்னு பார்க்கலாம். கண்டிப்பாக உங்களோட KYC ரெக்கார்ட்ஸ்லாம் ப்ராப்பராக வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.